வணக்கங்க. இன்றைக்கி கழுநீர் தண்ணி சேர்த்து வச்சு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு பக்கமாக ஆச்சு. எனக்கு இவ்வளோ தண்ணி தான் கிடச்சிச்சு. இப்போ இருக்கிற தண்ணி வர்ற செடிங்களுக்கு ஊற்றிக்கலாங்க. எவ்வளோ கிடைக்குதோ, எத்தனை செடிங்களுக்கு ஊற்ற முடியுமோ ஊற்றிக்கலாம். அப்புறம் மறுபடியும் அடுத்த வாரம் மீதி இருக்கிற செடிங்களுக்கு ஊற்றலாங்க. ஒரு எண்பது செடிங்களுக்கு மேலே இருக்குது, பத்தாது. இப்போ இதில் ரெண்டு ஜக்கு கழுநீர் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்படி தான் கொடுக்கணும். நிறைய கழுநீர் தண்ணி ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. தண்ணியில் ஒரு ஜக்கு கழுநீர் தண்ணின்னா மூணு ஜக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும். இப்போ இந்த கத்திரி செடிங்களுக்கெல்லாம் ஊற்றிக்கலாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நல்லா செடிங்க வளர்ச்சியாகி நல்லா காய் நிறைய கொடுக்கும். இதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அப்புறம் கஞ்சி வடிக்கிற தண்ணி. கஞ்சி வடித்து சாப்பாடு அதில் தான் செய்கிறேன். நான் குக்கரில் செய்கிறதில்ல. பக்கத்தில் கும்பாபிஷேகம் முடிஞ்சுச்சு இல்லைங்க. அது நாற்பத்தெட்டாவது ஒன்பதாவது நாள் பூசை இன்னைக்கு. நாளைக்கு நாற்பத்தி ஆமாங்க நாற்பத்தி எட்டு நாள் பூசை முடிஞ்சு. காற்று பாருங்க எப்படி அடிச்சிட்டு இருக்கு. எங்கள் ஏரியாவில் இந்த ரெண்டு வாரமாக சரியான காற்று அடிச்சிட்டு இருக்குங்க. இந்த காற்றுக்கே இந்த செடிங்கெல்லாம் வாடின மாதிரியே இருக்குங்க. இத்தனைக்கு காலையிலே தண்ணி ஊற்றுறேன், சாயங்காலம் ஊற்றுறேன். ரேடியோ ஓடுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரிசி மிச்சமான அரிசி மாவு மிச்சமானது அதையும் சேர்த்திருக்கேங்க இதில். இந்த பவல் மல்லி பாருங்க, காற்று அடித்து காற்றுல எப்படி இலையெல்லாம் அடிபட்டிருக்கு. இலையெல்லாம் பாருங்க எப்படி ஆயிடுச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க பவளமல்லி. இது பன்னீர் ரோஸ், இதுவும் பாருங்க எப்படி ஆயிடுச்சு காற்றுக்கு. இது ஸ்வீட் லெமனு, இதுக்கு ஊற்றிக்கலாம். அடுத்தது கொய்யா செடிக்கு, கத்திரி செடி, இந்த சப்போட்டா ஊற்றிக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லு ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் செவ்வந்தி தான் இருக்குது. இப்போ இதில் ஒரு ஒன்றரை டப்பா அளவுக்கு ஊற்றிக்கலாங்க கழுநீர் தண்ணி. கீழே செடிங்க இருக்குது, அதுக்கும் போவோம். இந்த செவ்வந்தி செடிங்களுக்கெல்லாம் ஊற்றிக்கலாம்.
இந்த டிராகன் பழ செடிக்கு ஊற்றிக்கலாங்க. இதுக்கும் சத்துக்கள் தேவைப்படுது இல்லைங்க, அதனால். அடுத்தது டேபிள் ரோஸ்க்கெல்லாம் ஊற்றிடுவேன். இதுக்கு ஃபுல்லாமே ஊற்றிட்டுங்க, ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இதுக்கு எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஊற்றிருக்கேங்க. அந்த பக்கம் இருக்கிற செடிங்களுக்கு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ இங்கே இருக்கிற செடிங்களுக்கு தான் ஊற்றணும், சரியாக போயிடும். இங்கே ஒரு டப்பா, ஒரு பக்கெட் நிறையா இருக்குது. அங்கேயும் ஒரு பக்கெட்டுக்கு ஆகும் இருக்குங்க, ஊற்றிக்கலாம். ஃப்ரீயாகவே கிடைக்கிற கழுநீர் தண்ணியில் தாங்க நம்ம மாடி தோட்டமே சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி கழுநீர் தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் செங்கீரை போட்டுட்ருக்கு. கொத்தவரை முளைக்கவே இல்லைங்க, அதனால் செங்கீரை போட்டுட்ருக்கு. கொத்தவரை அதில் முளைக்கல, ஆனால் விதையும் இப்போ போட்டு மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு டைம் போட்டு முளைக்கல, அந்த விதை வேஸ்ட்டு. இப்போ இதில் வந்துச்சுன்னா விதை கூட்டம் எடுத்து வச்சுக்கலாங்க. பொன்னாங்கண்ணி கீரை இங்கே ரேடியோ ஓடிட்டு இருக்கனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. கழுநீர் தண்ணி நான் சாயங்கால டைம் தான் எப்பவுமே கொடுப்பேன், காலையில் டைம் நான் கொடுக்கறது இல்லைங்க. காற்றடிச்சு பாருங்கள், இந்த மிளகா நாற்று எப்படி சாஞ்சிருச்சு. இதுலேயும் நிறைய பிஞ்சு இருக்குது, ஆனால் சாஞ்சிருச்சு பாருங்கள். இந்த புடலங்காய்க்கு ஊற்றிக்கலாம். அப்புறம் திராட்சை கொடி, அப்புறம் இந்த கத்திரி செடிக்கு ஊற்றிக்கலாங்க. இந்த பிளாக் ரோஸு, அடினியம், அது கிளறி விடணுங்க. சோறு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கிளறி விட்டோம்னா மண்ணுக்குள்ளே போய் மக்கிடுவாங்க. அடுத்தது இந்த பாலாக்கீரைக்கு ஊற்றிக்கலாம். பாலாக்கீரை பாருங்கள், மறுபடியும் துளுத்துட்டு வந்துட்டாங்க. கத்திரி செடிக்கு ஊற்றிக்கலாங்க. இதுலேயும் பாருங்கள் கத்திரிக்காய் இருக்குது, அறுவடை பண்ணணும். அடுத்தது புதினா.
சாப்பாடு இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம கிளறி விட்டுட்டோம்னா அது சூப்பராக அப்படியே என் மண்ணுக்குள்ளே போய் மக்கிருங்க. அடுத்தது இந்த நெட்டுக்கு மாதுளை செடியில் பாருங்கள், ஒரு நாலஞ்சு காய் இருக்காங்க. எதுக்கு ஊற்றிக்கலாம். நான் மாடி தோட்டம் கூட்ட மாட்டேங்க. இந்த மாதம் ஃபுல்லாக முடிஞ்சாதான் கூட்டுவேன். ஃபுல்லாக காற்றடிச்சிட்டு இருக்காங்க. காற்றெல்லாம் நின்னதுக்கப்புறம் தான் கூட்டணுங்க. அந்த சந்தில் பாருங்கள் எவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு.
முன்ன நின்று வேலை செஞ்ச இந்த கோயிலுடைய மேன்மைக்காக பாடுபட்ட அனைத்து முன்னோர்களையும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது.
அவரைக்கொடி.
உங்களுடைய குருநாதர் பாடம் சொல்லிக்
அடுத்தது இந்த பாரிஜாதத்தை குத்திக்கலாம்.
கும்பிடக்கூடிய தெய்வம், இஷ்டப்பட்டு கும்பிடக்கூடிய தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது.
அவ்வளோதான், ஃபுல்லாக ஊற்றி முடிச்சிட்டேன் எல்லா செடிங்களுக்கும். இந்த நர்சரியிலிருந்து கொண்டு வந்த செடி வெள்ளை காயாக இருக்குங்க. கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் தெரி தெரியல, பெருசானாதான் தெரியும். அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா செடிங்களுக்கும் ஊற்றிட்டுங்க. கம்மி கம்மியாக ஊற்றினாலுமே எல்லா செடிங்களுக்கும் சத்து தேவைப்படுதுன்னு ஊற்றிட்டேன். கழுநீர் தண்ணி கொடுத்து மாதக்கணக்கில் மேலேயே ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கழுநீர் தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.